ஏடிஎம் இருந்து போன பைக் இப்ப எங்க இருக்குன்னு உடனே ட்ரேஸ் பண்ணுங்க. அவனுக்கு தாடி வச்சா எப்படி இருப்பான்னு காட்டுங்க. அவன் கோச்சூர்ல இருந்தா எப்படி இருப்பான்
பாருங்க.
இப்ப அந்த பைக் எங்க போயிட்டு இருக்குன்னு சொல்லுங்க.
போஸ்ட் கார்டுல இருந்து எஸ்கேப் ஆகி கோபாலபுரம் வழியா போயிட்டு இருக்கு சார்.
அந்த பைக்ல எவ்வளவு பெட்ரோல் இருக்குன்னு ட்ரேஸ் பண்ண முடியுமா?
Yes sir.
Very good, come on.
Sir, அவன் வண்டியில பெட்ரோல் கம்மியா தான் சார் இருக்கு. அதை வச்சு அவனால அஞ்சு கிலோமீட்டர் தான் போக முடியும்.
அப்போ அந்த வண்டியோட பெட்ரோல் டேங்க்ல மண்ணை கொட்ட முடியுமா?
கண்டிப்பா sir.
Brilliant idea sir, you genius.
இந்த திரைப்படத்துலலாம் நம்ம பார்த்துருக்கோம், ஏதாவது ஒரு இடத்துல கொலை ஏதாவது நடந்ததுன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் அதை சுற்றி சம்மந்தப்பட்ட ரெண்டு மூணு பேர் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் சம்மந்தமே இருக்காது. இருந்தாலும் அவங்க பக்கத்து வீடோ எதிர் வீடோ ஏதாவது இருந்தால் அவங்கள கூட்டிகிட்டு போய் ஸ்டேஷனில் உட்கார வச்சு சொல்லுவாங்க, நீ இதை கண்ணில் பார்த்தேன்னு சொல்லு, இவன் மேலே தான் தப்புன்னு சொல்லு, உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் நாங்கள் பண்ணுறோம், கொஞ்ச நாளில் நீ ஜெயிலில் இருக்க வேண்டியதாக இருக்கும், அதுக்கப்புறம் நீ ரிலீஸ் ஆகிடலாம், உனக்கு தேவையான பணத்தை நாங்கள் கொடுக்குறோம், உன் குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இப்படிலாம் சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஆள் சொல்லுவார், இல்லைங்க நான் இதை பார்க்கவும் இல்லை, எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, அவர் குற்றவாளியே கிடையாது, நீ அப்படி சொல்லக்கூடாது, அவர் தான் குற்றவாளின்னு சொன்னால் உன் குடும்பம் நல்லா இருக்கும், நீ வந்து உன்னோட தலைமுறையெல்லாம் ஹாப்பியாக இருக்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணணுமோ பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் திரைப்படத்தில் நான் சொல்கிறேன். நான் அப்போ நினச்சிருக்கேன் இதெல்லாம் படத்தில் தான் இப்போ பாசிபிள், ரியல் லைஃப்பில் இதெல்லாம் பாசிபிளான்னு அப்போ நினச்சிருந்தேன். நான் இப்போது அரசியல்ன்ற ஒரு களத்துக்குள்ளே வந்தோடனே இது எல்லாமே இந்த திரைப்படத்தில் வர இந்த மாதிரி இன்சிடெண்ட் எல்லாமே ரியல் லைஃப்லேருந்து தான் எடுக்கிறாங்கன்றதை நமக்கு இப்போ அரசியலுக்கு வந்தப்பறம் தெரியுது. நான் சொல்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஆமாங்க, அந்த கரூர் விவகாரம், அந்த நாற்பத்தோரு வீட்டில் நடந்த விஷயங்கள், ஸோ இது என்னன்றதை விரிவாக பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை பெரம்பூரில் தமிழக அரசு சார்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் பூல் கட்டியிருக்காங்க நடு ரோட்டில். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அதையும் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஸ்பீடுன்ற யூடியூபர் தாய்லாந்தில் நடந்த ஒரு விஷுவல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி நான் பேசலாமா வேணாமான்னு ரெண்டு மூணு விஷயத்தில் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்தது. அதுக்கப்புறம் இதில் இன்வால்வ் ஆகிருக்கிற ஆளுங்க, அதாவது இதை ப்ரொமோட் பண்ணுற ஆளுங்க, ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இதை நம்ம உடைச்சாகணும்டா, இதை மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்றத ஒரே நோக்கத்தில் தான் இந்த விஷயத்தை நான் இன்றைக்கி உடைக்க போகிறேன். அதே மாதிரி செந்தில் பாலாஜி கரூர் விவகாரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காரு. எதுக்குன்னு தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் நிறைய விஷயங்களை இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இந்த கரூரில் நாற்பத்தோரு உயிர்கள் இறந்துச்சுன்னு நம்ம எல்லாருமே மிகப்பெரிய வருத்தத்தில் இருக்கோம். நம்ம தமிழக வெற்றிக்கழகமே ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா அந்த துயரத்துலேருந்து வெளியே வரத்துக்கு இன்னும் மீண்டு வரல. நம்ம அந்த அளவுக்கு வருத்தத்தில் இருக்கும். கூடிய விரைவில் இன்னும் ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துடும். விஜய் நான் கரூர் போகிறத பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் ஆன்லைனில் நம்ம தலைமை சார்பாகவே அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இன்னொரு நாலு நாள் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த துயரத்துலேருந்து மீண்டு வந்த அப்புறம் தான் அடுத்த பணிகள், அடுத்த சுற்றுப்பயணை பற்றியெல்லாம் நம்ம அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஆனால் இந்த திமுக அரசு என்ன பண்ணாங்கன்றது போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஒரு நாலஞ்சு வீடியோக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இறந்தவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு விஜய் அவர்கள் தான் குற்றவாளி, அவர் தான் தப்பு செஞ்சாருன்னு சொல்லுங்க, யூடியூப்ல பேசுங்க, உங்களுக்கு கவர்மெண்ட் வேலையிலேருந்து அரசு சைட்லேருந்து உங்களுக்கு என்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லி நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, விஜய் அவர்கள் இருபது லட்சம் தர போறாரு, அதனால அந்த குடும்பங்கள் யாரும் வாயை திறந்து பேச மாட்டாங்க. ஸோ அந்த டுவெண்ட்டி லேக்ஸ் வந்த அப்புறம் பாருங்க அவங்களோட முகம் எல்லாம் மாறிடும், விஜய் அவர்களுக்கு எதிராக பேசுவாங்கன்னு சொல்லி திமுகவில் இருக்கிற நிறைய பேர் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இருபது லட்சமும் கிரெடிட் ஆயிடுச்சு. விஜய் அண்ணனும் வீடியோ காலில் பேசிட்டாரு. இப்போ திரும்பவும் அவர் கரூர் போகிறதுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ மக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, அந்த நாற்பத்தோரு வீட்டில் இருக்கிற மக்களும் விஜய் அவர்களை ஆதரிச்சு பேசுறாங்க. அந்த நாற்பத்தோரு வீடு மட்டும் கிடையாதுங்க, கரூரில் இருக்கிற எல்லாமே, அங்கே இருக்கிற ஒரு சின்ன பொட்டி கடையிலேருந்து பெரிய பிஸ்னஸ் மேன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் மேலே தப்பு இல்லை, எல்லாருமே மீடியாவில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த யூடியூபுக்கு இன்டர்வியூ கொடுத்திருந்தவர் கூட சொல்லிட்டாரு, என்னை வந்து பிரெயின் வாஷ் பண்ணாங்க, திமுக இருக்கிற ரெண்டு மூணு யூடியூப் சேனல் வந்து உட்காந்து எனக்கு எதிராக கேள்வி கேட்டாங்க, விஜய் அவர்கள் எப்படி சொல்லுங்க அப்படி சொல்லுங்கன்னு சொல்லி அவங்களே கொஸ்டினை ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து என்னை தூண்டி தூண்டி பேச வச்சாங்கன்னு சொல்லி அவரே வெளியே வந்து பேசிட்டாரு. ஸோ இப்போ திமுக சைடில் இருக்கவங்க எல்லாருமே என்னடா இவனுங்க கவுத்து விட்டானுங்களே, இருபது லட்சம் வந்த அப்புறம் ஆப்போசிட்டாக பேசுவாங்க பார்த்தா இருபது லட்சம் வாங்கின அப்புறமும் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பாசிட்டிவாக போகுது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்து எல்லாமே சுக்குநூறாக உடஞ்சிச்சு. இது மொத்தமாக இந்த இன்சிடென்ட், கரூர் இன்சிடென்ட் மொத்தமாக விஜய்க்கு பாசிட்டிவாக மாறும்ட்டு சுத்தமாக எதிர்பார்க்கலங்க. மக்கள் ஆதரவு அந்த அளவுக்கு வந்துருக்கு. அதனால இப்போ அந்த யூடியூபர்ஸ் அந்த இரநூறுவா கொடுத்து நிறைய பேர் பேச வைக்கிறாங்களே, இந்த வீடு வீடாக போய் அவங்க கிட்ட வந்து பைட் எடுத்துட்டு விஜய் அவர்களை எதிராக திருப்ப பிளான் பண்ண எல்லா யூடியூபர்ஸும் இப்போ எப்படி திரும்ப திரும்பிட்டாங்க. அவங்க ஆரம்பத்தில் எப்படி திரும்ப பேசுனாங்க, இந்த கரூர் நாற்பத்தோரு உயிர் போச்சுங்க, விஜய் அவர்கள் ஓடி போயிட்டாரு, தமிழக வெற்றி கழகம் தலைமறைவு, அந்த மக்களுக்கு யார் பதில் சொல்ல போறா, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா, இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்த யூடியூப் சேனல் இப்போ என்ன திரும்ப பேசுறாங்க, அவங்கெல்லாம் ஒரு மனுஷனுங்களாங்க, அந்த குழந்தை இறந்த கூட திரும்ப அந்த குடும்பத்தில் உட்காந்து விஜயை சப்போர்ட் பண்ணுறாங்க, வீட்டில் ரெண்டு குழந்தை இருந்திருக்கு, அதை கூட அவங்களுக்கு பொறுப்பு கிடையாது, அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு விஜய் மேலே இருக்கிற அந்த விஜய் நம்ம வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டு கேவலமாக நடந்துக்கிறாங்க அப்படின்றாங்க. அதாவது அந்த விக்டிம்ஸை, அந்த வீட்டில் இறந்துருக்காங்க தெரியுமா, அந்த வீட்டில் இருக்கிற ஆளுங்களை எல்லாம் கொச்சைப்படுத்தி பேசுகிறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களாம்.
அந்த உயிர்கள் செத்து போனதுக்கு பாவம். ஆனா உண்மையிலேயே அவங்க எல்லாம் உயிரோட இருந்ததுக்கு செத்து போறது ஏன்னா இப்பதானே தெரியுது அந்த பேரண்ட்ஸை பத்தியும் அவங்கள பத்தியும் தெரியுது.
ஆமா, உண்மைதான்.
பார்த்தீங்களா எப்படி இருக்காங்கன்ட்டு. இந்த மாதிரி ஒரு மனிதர்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னும் போது நிஜமான அசிங்கமாக இருக்குது. ஸோ விஜய்க்கு எதிராக பேசினா அவங்க அவங்க கூட சேர்த்துப்பாங்க, ஏய் நம்ம ஆளுங்கன்ட்டு. இப்போ விஜய்க்கு சப்போர்ட்டாக பண்ணி பேசினோன்னா அந்த வீட்டில் இருக்கவங்களே குற்றவாளி ஆக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு திமுக அரசு அப்படி போர்ட்ரேட் பண்ணுறாங்க. அந்த நாற்பத்தோரு வீட்டில் இருக்கவங்களும் இவங்களாம் ஒரு ஜென்மமா, இவங்களாம் மனிதர்களா, இவங்க செத்து தாங்க போனோம்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கரூர் விவகாரம் அந்த அளவுக்கு ஒரு அரசியல் மையப்பட்டு போகுதுன்றதை இந்த நேரத்தில் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதே மாதிரி ஆரம்பத்தில் நான் சொன்னது தான், பெரம்பூரில் ஸ்விம்மிங் பூல், பெரம்பூர் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டில் பல இடத்துல ஸ்விம்மிங் பூல். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பள்ளத்தில் கையை விட்டு மோதிரம் தேடுறாங்க. ஒரு அம்மாவோட மோதிரம் தொலைஞ்சு போச்சான், பள்ளம் இருக்கிறனால தண்ணி இருக்கிறனால உள்ளே எங்கே போச்சுன்னு தெரியல, அந்த இடத்துல தேடுறாங்க. இது நியூஸில் ஃப்ளாஷ் பண்ணி போடுறாங்க. அதே மாதிரி பெரம்பூரில் பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளம், ரோட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளம் வந்திருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடியில் ஊழல் நடந்திருக்கு. அந்த ரோடு கூட சரியா போகல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஈசிஆரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய பள்ளம், ஈசிஆர் ரோட்டில் பெரிய பள்ளம் விழுந்து. அதே மாதிரி இப்போ மழை டைமில் பல இடத்துல பல இடத்துல ஆன்லைனில் நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் எடுத்து எடுத்து போடுறாங்க. ரெண்டு நாள் மழைக்கு ரெண்டு நாள் மழைக்கு இந்த அளவுக்கு பாதிப்புனா டிசம்பர்லாம் இவங்க என்ன பண்ணுவாங்க?
நிறைய பேர் இப்போ ஏஐ டெக்னாலஜியை வச்சு நிறைய பேர் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. நிறைய பேர் அந்த பள்ளத்தில் மீன் பிடிக்கிற மாதிரிலாம். ஸோ இப்போ என்ன சொல்ல போகிறாங்க, எப்போவுமே ஸ்டாலின் அவர்களும் அந்த துறை சார்ந்த எல்லாருமே சொல்கிறாங்க தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் நாங்கள் முடிச்சிட்டோம், இருபது பர்சன்டேஜ் மழை வந்தால் கூட அந்த தாக்கத்தை தாங்குற அளவுக்கு தமிழ்நாடு இப்போ இருக்குன்றாங்க. ரெண்டு நாள் மழைக்கே தாங்கலையாங்க, இதுதான் உங்களோட பர்சன்டேஜா? தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் எங்கே போச்சு? ஸோ இவங்க எல்லாமே அங்கே இருக்கிற மக்கள்லாம் என்ன என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கும்பகோணத்தில் ஒரு சைடு இருக்கிற மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வீட்டில் எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா கருப்பு கொடி கட்டியிருக்காங்க. அவங்க சொல்கிற என்னன்னா, ட்ரைனேஜ் எல்லாம் வீட்டுக்குள்ளே வருதுங்க. எல்லா வருஷமும் டிசம்பர் மாதமானா பார்த்தீங்கன்னா கட்சி நிர்வாகிகள் எல்லாமே வந்து நிற்பாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க. இப்போ தான் நம்ம முதலமைச்சர் துணை முதலமைச்சர் பண்ணுறா இருப்பாங்க, கோட்டு போட்டு போய் மழையில் நின்று ஃபோட்டோ எடுத்துப்பார். எடுத்துட்டு ஆன்லைனில் இந்த தொகுதிக்கு போனேன் அந்த தொகுதிக்கு போனேன்னு சொல்லி அவரே அவரை ப்ரொமோட் பண்ணிப்பார்.
ஏடிஎம் இருந்து போன பைக் இப்ப எங்க இருக்குன்னு உடனே ட்ரேஸ் பண்ணுங்க. அவனுக்கு தாடி வச்சா எப்படி இருப்பான்னு காட்டுங்க. அவன் கோச் இருந்தா எப்படி இருப்பான் பாருங்க. இப்ப அந்த பைக் எங்க போயிட்டு இருக்குன்னு சொல்லுங்க.
போஸ்ட் கார்டுல இருந்து எஸ்கேப் ஆகி கோபாலபுரம் வழியா போயிட்டு இருக்கு சார்.
அந்த பைக்ல எவ்வளவு பெட்ரோல் இருக்குன்னு ட்ரேஸ் பண்ண முடியுமா?
Yes sir.
Very good, come on.
Sir, அவன் வண்டியில பெட்ரோல் கம்மியா தான் சார் இருக்கு. அதை வச்சு அவனால அஞ்சு கிலோமீட்டர் தான் போக முடியும்.
அப்போ அந்த வண்டியோட பெட்ரோல் டேங்க்ல மண்ணை கொட்ட முடியுமா?
கண்டிப்பா sir.
Brilliant idea sir, your genius.
நீ நடிகண்டா நடிகண்டா.
பார்த்தீங்களா, இதுதான் நடந்துட்டு இருக்கு. முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி கருணாநிதியாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபோட்டோ அவங்க போடுறாங்க அவங்க IT wing பேஜில், அன்றும் இன்றும் என்றும் சொல்லி. அந்த மூணு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் தண்ணியில தான் நிற்கிறாங்க. ஸோ அன்று இன்று என்றுன்னு போடும்போது கீழே தண்ணி இல்லாமல் செழிப்பான ஒரு தமிழ்நாடாக இருந்ததுன்னா சந்தோஷமாக நம்ம நம்மளே அதை ஷேர் பண்ணுவோம். ஸோ அந்த மூணு கேட்டகரியிலையும் பார்த்தீங்கன்னா கருணாநிதி இருக்கும்போது தண்ணி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் மேலே இருக்குது. ஸ்டாலின் வரும்போது அது ஓரளவுக்கு மேலே ஏறிச்சு. இப்போ உதயநிதி பாதி தண்ணியில் நிற்கிறாரு. ஸோ அதுக்கு என்ன அர்த்தம், என்ன சொல்ல வராங்க? ஸோ இப்போ ரீசெண்டாக நடந்த விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா அந்த ரீபோஸ்ட் பண்ணார், ஒரு நடிகையோட போஸ்ட்டை ரீபோஸ்ட் பண்ணார். அதுக்கப்புறம் ஐடி விங்க வச்சு அது பொய் ஃபேக்குன்னு சொன்னாங்க. நம்ம பசங்க உண்மை என்னன்றதை வீடியோ ஆதாரத்தோட கொண்டு வந்து சேர்த்தாங்க. இப்போ அதை மறைக்கிறதுக்கு என்ன தெரியுமா பண்ணுறாங்க, ஸ்பீடுன்ற ஒரு யூடியூபர் பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் எப்போவுமே ஒரு காரில் போகும்போது லைவ் போடுவார். அப்போது நம்ம தமிழக வெற்றி கழகம் சொல்லி ரெண்டு மூணு பேர் வந்து T V K Thalapathy Vijay C M of India, சின்ன பசங்க ரெண்டு பேர், அவங்க வந்து அந்த ஆவேசத்தில் லைவ் போகுதுன்னு தெரிஞ்சு அவங்க வந்து பேசிட்டு போயிட்டாங்க. இது பெரிய லெவல்லலாம் இல்லை, அந்த ஊர்லேயும் தமிழக வெற்றி கழகத்தை ப்ரைஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம தோழர்கள் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை எடிட் பண்ணி நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க ஐடி விங்களாம் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ரெண்டு செருப்பு எடுத்து உள்ளே தூக்கி போடுவார். அதை பார்த்தீங்கன்னா அந்த யூடியூபர் எடுத்து மோந்து பார்த்துட்டு அவர் ரெண்டு மூணு விஷயம் பேசுவார். இதையும் டிவிகே சொன்ன நபரையும் ஒன்று சேர்த்து, ஸோ பார்த்தீங்களா தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தான் பார்த்தீங்கன்னா இது செருப்பை தூக்கி போட்டிருக்காங்க, இந்த அளவுக்கு இருக்காங்க, அவன் வந்து அவன் அசிங்கமாக ஒரு வார்த்தையை திட்டுறான், அதை எடுத்து போய் இதை திட்டுறான்டா முட்டா பசங்க இது கூட தெரியலன்னு சொல்லி இதை ஐடி விங் ப்ரொமோட் பண்ணுறாங்க. So DMK I T wing promote பண்ணால் பரவாயில்லைங்க, இதை யார் திரும்ப பண்ணுற, சாட்டை துரைமுருகன், அதாவது நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தம்பிங்க எல்லாமே இதை ஷேர் பண்ணுறாங்க. அப்போதான் மிகப்பெரிய லெவலில் எனக்கு ஒரு சந்தேகம் வந்து அந்த டைமில் தான் ஒரு வீடியோ கிளிப்பிங் மிகப்பெரிய வைரலாக இருக்குது.
ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறாரு. அதுதான் மக்களோட முடிவு. நான் முடிஞ்சு. எங்க ஐயா எங்க ஐயாவாது மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் அப்பாவாது மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் அப்பாவாது உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி கலைஞர் அவர் பெயரணவன். எங்க ஐயா எங்க ஐயாவாது மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் அப்பாவாது மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் அப்பாவாது எழு.
எனவே என் அன்பிற்குரிய சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், பெருங்கனவோடு நிற்கிற இந்த பிள்ளைகள், எளிய மக்கள், உங்களின் பிள்ளைகள், எங்களுக்கு உதயசூரிய சின்னத்தில் விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்த.
பார்த்தீங்களா, உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்குறாரு நம்ம சீமான் அவர்கள். வாய் தவறி வரலங்க, இயல்பா வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கு. அவரோட விவசாய சின்னத்தை விட்டு உதயசூரியன் அவர் வாயில சொல்றாரு. ஸோ எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இதுதான் முன்னாடி வீடியோ நான் சொல்லும்போது இப்போ உங்க ஓரளவுக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். சீமான் அவர்கள் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மறைமுகமாக இல்லை இப்போ நேர்முகமாகவே வேலை செய்ய ஆரம்பிச்சாருன்றதை இந்த நேரத்தில் தெள்ளந்தெளிவாக தெரியுது. நிறைய இடத்துல தண்ணி தேங்கி இருக்கு. இதில் ஒரு வருத்தமான விஷயம், நேற்று கூட நான் என்னோட எக்ஸ் தளத்தில் ட்விட்டரில் பதிவு போட்டிருந்தேன். அதாவது கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான தண்ணி ஏறி இருக்கு ரெண்டு நாள் மழைக்கே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வாழைகள், அதாவது கிட்டத்தட்ட பத்தாயிரம் வாழைகள் கெட்டு போயிருக்கு. யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாய பூமி இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது ஏக்கர்னு சொல்கிறாங்க. அதில் கரும்பு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு போட்டிருக்காங்க. அது உள்ள தண்ணி ஏறி எல்லாமே அழிஞ்சு பிறகு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நஷ்டம் பண்ணுறாங்க அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் கும்பகோணத்தில் இருக்கவங்க அந்த இடத்துக்கு போய் அந்த தண்ணியில் இறங்கி அந்த பூமியெல்லாம் பார்த்துட்டு அங் அங்கே இருக்கிற விவசாய நண்பர்களோட சேர்ந்து போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. அங்கே இருக்கிற கலெக்டர்கிட்டையும் அங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்காங்க. இனிமேல் இது விடக்கூடாது, இது இன்னைக்கு நேற்று கிடையாதுங்க, பல வருஷமாக இப்படி தான் நடக்குது. பல வருஷமாக அங்கே தண்ணி ஏறிட்டு இருக்கு. ஸோ இதோ பண்ணுறேன், இதோ சரி பண்ணுறேன், இதோ பண்ணுறேன்னு சொல்லி இது வரைக்கும் பண்ணலை. இப்போ சொல்லுங்க, அந்த நாலாயிரம் கோடி எங்கே போச்சு? எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்குதுங்க. ஒரு இடத்துல கூட தண்ணி இல்லைன்னா நீங்கள் சொல்லுங்க, தண்ணி இல்லைன்னா நம்ம சொல்லிக்கலாம் இந்த நாலாயிரம் கோடி வேலை செஞ்சிருக்காங்கன்னு. இந்த நாலாயிரம் கோடி எடுத்து அவங்க என்ன பண்ணாங்க? நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்குற பொதுமக்கள் நிறைய பேர் பார்ப்பீங்க. நீங்கள் உங்கள் ஏரியாவில் தண்ணி இல்லைன்ட்டு உங்கள் கமெண்ட் பண்ண முடியுமா? உங்கள் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, எங்கள் ஏரியாவில் தண்ணியே வரல ப்ரோ, இத்தனை வருஷமாக தண்ணி நின்றுட்டு இருந்தது, இப்போ திமுக ஆட்சி வந்தனால நாலு வருஷத்தில் எங்கள் ஏரியாவில் தண்ணி இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோடு ஓரளவுக்கு ஓகேவா இருந்தது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆட்சி முடிய போகுது, எங்கே நம்ம கையை விட்டு போயிட போதும், அதுக்குள்ளே கான்ட்ராக்ட்லாம் பிடிச்சி பள்ளம் நோண்டி அதில் என்னென்ன அடிக்க முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி எல்லா ரோடும் எங்கள் வீட்டாண்டே பார்த்தீங்கன்னா பல ரோடு பள்ளம் நோண்டி வச்சிருக்காங்க. எதுக்கு அந்த பள்ளம் நோண்டிட்டு அதை மூடாமல் பாதி அப்படியே விட்டு வச்சிருக்காங்க? ஏன்? அதுலேயும் காசு அடிக்கிறாங்க. இந்த மழை டைமில் எத்தனை பேர், அதாவது ரெண்டு வயசு குழந்தை தண்ணியில் முழுகி, இந்த மழை தண்ணியில் முழுகி இறந்து போயிருக்குங்க. எந்த ஊரில் நடக்கும், எந்த ஸ்டேட்டில் நடக்கும்? நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஆதங்கமாக சொல்கிறேன், ரொம்ப கோபமாக சொல்கிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம வீட்டு குழந்தைக்கு அந்த ஏற்பட்ட வலி தான் இப்போ எனக்கு இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த விஷுவலும் நான் பார்த்தேன், அந்த வீடியோவும் நான் பார்த்தேன், அந்த நியூஸில் வந்த கிளிப்பு பார்த்தேன். நிஜமாலே மன வேதனையாக அந்த நேரத்தில் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கணும் வந்தது. அந்த ஊர் எம்எல்ஏவும் அந்த ஊர் வார்டு கவுன்சிலும் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கணும்னு இருக்குது. ஸோ என்ன பண்ண முடியும்? தமிழ்நாடு அந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக போயிருக்கு. ஆரம்ப காலத்துலலாம் இதெல்லாம் இருந்திருக்கான்னு தெரியலங்க. ஏன்னா எல்லாருமே ஏமாத்திருக்காங்க.
எல்லாருமே நம்ம பாட்டி காலத்தில் நம்ம தாத்தா காலத்தில் இருக்க எல்லாருமே பச்சையாக போய் சொல்லி ஏமாத்திருக்காங்க. இப்போ நம்மளை மாதிரி யங்ஸ்டர்ஸ் அரசியல் வந்தோம்னா தான் இவ்வளோ மாற்றங்கள், இவ்வளோ பொய் விஷயங்கள் நடக்குதுன்றத நமக்கு தெள்ளம் தெளிவாக தெரியுது. இதுக்கெல்லாம் பதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம மக்கள் கொடுக்குறதுல தான் இருக்குது. வேறு யாருக்கும் இது பதில் சொல்ல முடியாது. ரொம்ப வேதனையாக இருக்குது. ரோட்டில் எங்கே போனாலும் தண்ணிங்க, எல்லா இடத்துலும் தண்ணியாக இருக்குது. இல்லைன்னா நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் என்னை திருத்திக்கிறேன். இல்லை தமிழ்நாடு சூப்பராக இருக்குன்னு நான் திருத்திக்கிறேன். வீடியோ பார்க்குறேன், நீங்கள் திமுகக்கு ஆதரவாக பேசுகிறதா இருந்தாலும் பொதுமக்களுக்கு ஆதரவாக பேசுகிறதா இருந்தாலும் நியாயமாக பேசுங்க. நம்ம யாரும் மறைச்சு பேசல. இல்லைன்னா இவங்க இந்த நாலாயிரம் கோடி ஸ்டண்டே இறக்கிடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன சொன்னாங்க? முடிஞ்சிச்சுங்க, ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு, இன்னும் கொஞ்சம் பர்சன்டேஜ்ன்ட்டு. இப்போ என்ன சொல்கிறாங்க? இப்போ அதே தான் சொல்கிறாங்க. தண்ணி நிற்கலன்னா நானே நெஞ்சை தட்டி சொல்லியிருப்பேன், திமுக வேற லெவலுங்க, இந்த வாட்டி ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்மளே சொல்லலாம். ஆனால் இவனுங்க பண்ண விஷயங்கள் இருக்குது. இந்த குழந்தைலாம் தண்ணியில் மூழ்கி இறந்து போகுதுன்னா அது யார் அலட்சியம் சொல்லுங்க பார்ப்போம். இது வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த விவசாயிகளோட நிலைமை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லட்சம் கிட்ட லாஸ் அவங்களுக்கு, அவங்களோட வாழ்வாதாரம், இதெல்லாம் யார் கேள்வி கேட்க போகிறா? உட்காந்துக்கிட்டு செந்தில் பாலாஜி ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. இந்த கரூர் விவகாரத்துக்கு அப்புறம் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. பதினேழு கோடி பதினேழு கோடி செலவு பண்ணி அதை ப்ரொமோட் பண்ணுறாங்க ஆன்லைனில் ஆட்சென்ஸ் மூலிமா காசு கட்டி. நம்ம இப்போ யூடியூப்லலாம் பார்க்குறோம் தெரியுமா, வீடியோ பார்க்கும்போது இப்போ நம்ம வீடியோ பார்க்கும்போது நீங்கள் ரெண்டு மூணு ஆடெல்லாம் பார்ப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயல்பாக யூடியூப் கொடுக்குற ஆடு. அந்த யூடியூபுக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்க சோர்ஸ் கொடுப்பாங்க. இப்போ எனக்கு ஏதாவது ஆட் போடணும், இப்போ ஏதாவது நான் நான் ஏதாவது பண்ணுறேன், இப்போ என்னோட வீடியோ நான் ப்ரொமோட் பண்ணுறேன், காசு கட்டி Roadside Ambanisலாம் நான் பேசுகிற வீடியோஸ் வந்து ப்ரொமோட் பண்ணுறேன்னா ஒரு சதவீத அமௌண்ட் கட்டினா இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் ஆளுக்கு என்னோட வீடியோ போய் சேரணும்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு அமௌண்ட் சின்ன அமௌண்ட் கட்டினா அந்த அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடு போகும். இப்போ நீங்கள் வேறு வீடியோ பார்த்தாலும் என்னோட வீடியோ ஆடில் வரும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி பேசுகிற விஷயத்த காசை கட்டி, அதாவது எனக்கு தெரிஞ்சு பொலிட்டிக்கல் ஏதாவது யாராவது பண்ணியிருக்காங்களான்னு தெரியல, நான் படத்தில் பார்த்துருக்கேன் நிறைய படத்தோட ட்ரெய்லர்லாம் பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கில் ரீச் ஆகும். அதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடுக்கு காசு கட்டினா நிறைய வீடியோஸ்லாம் அந்த ஆடு போடுவாங்க. இப்போ என் என் வீடியோ கூட நீங்கள் பார்க்கும்போது ரெண்டு மூணு ஆடு வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காசு கட்டி கொடுக்குறது. அந்த மாதிரி செந்தில் பாலாஜி பேசின வீடியோவை பதினேழு கோடி செலவு பண்ணியிருக்காங்க. பதினேழு கோடி செலவு பண்ணி இவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பெண்ணுன்ற நிறுவனம் பண்ணியிருக்காங்க. நம்ம விர்ச்சுவல் வரை சும்மா விடுவாங்களா? ஆரம்ப காலகட்டத்தில் இதெல்லாம் யாருக்கும் தெரியாது, இதெல்லாம் மறைஞ்சு போயிருந்தது. இப்போ நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்கிறதுனால அந்த ஆடு காட்டும், அந்த ஆடு ப்ரொமோட் ஆகும்போது கீழே காட்டும், இந்த பெய்ட் ப்ரொமோஷன் காட்டும். அந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது கரூர் விவகாரத்துக்கு அப்புறம் இது நடந்திருக்கு. ஸோ திமுக அரசு யாரை ப்ரொமோட் பண்ணுறாங்க? இதுல இருந்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அந்த பதினேழு கோடி இருந்தால் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. ஏன் உன் தொகுதியில் உன் ஏரியாவே சரி பண்ணியிருக்கலாம் ஐயா. பதினேழு பதினேழு கோடி எல்லாம் வேணாம், ஒரு ஐம்பது லட்சம் இருந்தாலே உன் ஏரியா உன் சந்தை ரெடி பண்ணியிருக்கலாமே நீ. ஸோ இப்படி ஆன்லைனில் காசை கட்டி இந்த இந்த பொழப்பு நடத்துறதுக்கு இதுக்கெல்லாம் பதில் யார் கேட்க போறான்றது தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக நடக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கு அதுக்கு முன்னாடி இந்த காசை கட்டி பொய் பிரச்சாரம் பண்ணுறீங்களா, இந்த ஸ்பீடு பண்ண விஷயங்கள், அது விஜயானனுக்கு எதிராக திருப்புறது, தமிழக வெற்றி கழகத்தை பற்றி தப்பு தப்பாக பேசுறது, இந்த மாதிரி கேவலமான விஷயத்தை நிப்பாட்டிடுங்க. அதாவது இந்த செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து இந்த ப்ரொமோட் பண்ண விஷயத்தை நம்ம ஆளு ஒருத்தர் நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் நம்ம பேஜில் அதை ப்ரொமோட் பண்ண உடனே உடனே திமுக சைட்லேருந்து அதை ரீட்வீட் போடுறாங்க. ரீட்வீட் பண்ணி ஒரே கேப்ஷன், அது கூட பார்த்தீங்கன்னா ஒரே கேப்ஷன் கிட்டத்தட்ட இருபது முப்பது ஐடியில் ஒரே கேப்ஷன் எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ டைப் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த டிஎம்கே ஐடி விங்கில் இந்த ஒரு விஷயத்தை டைப் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதை வந்து குரூப்பில் போட்டுறாங்க போல். அதை அப்படியே காப்பி பண்ணி நம்ம போஸ்ட்டை ரீட்வீட் பண்ணும்போது நம்ம போஸ்ட் மேலே அதே கண்டென்ட். டேய் மாற்றி மாற்றி போடுங்கடா, நாங்கள் பசங்களாம் படித்த பசங்க, தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் படித்த பசங்க, நிறைய எஜுகேட்டடான பசங்க. நீ போடும்போது யோசி, திரும்ப திரும்ப சொல்கிறேன், நாங்கள் அதிமுகவோ பிஜேபியோ நீங்கள் நினைக்கிற டைப்பே கிடையாது. நாங்கள்லாம் அப்படியே நோண்டி நொங்கு எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ எடுத்து நீ போடுற ஒரு வார்த்தை கூட எங்கேருந்து வந்ததுன்னு நாங்கள் கண்டுபிடிப்போம். அதனால் யோசிக்கும் போது கொஞ்சம் யோசிங்க, மாற்றி மாற்றி போடுங்க, வசனங்களை மாற்றி மாற்றி போடுங்க, அப்போ தான் நாங்கள் கண்டுபிடிக்க மாட்டோன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல். ஸ்க்ரீனில் கூட பா காட்டுறேன். ஸோ நான் கூட நிறைய ரீல்ஸ், நம்ம வீடியோவோட நிறைய கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் போடுறேன். அதே மாதிரி ரோட் சைடு அம்பானிஸுக்கும் இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் இருக்குது. ஸோ ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டெய்லி எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பத்து மணிக்கெல்லாம் நம்ம வீடியோ வந்துடும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உயிர் உள்ளவரை தலைவர் தளபதி பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் guys. Tata, take care, bye bye. நான் உங்கள் ஏஜே. நன்றி.